திருவண்ணாமலை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் நாற்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு வார விழா சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை டாக்டர் அகர்வால் நாற்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு வார விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் நிர்மலா வேல்மாறன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றினார். ரோட்டரி கிளப் திருவண்ணாமலை தலைவர் செந்தில்குமார், சேர்மன் வெங்கடேசன் மற்றும் காவல்துறை சார்பாக ஆய்வாளர் சேகர் ஆகியோர் விருந்தினர்களாக பங்கேற்றனர். விஷன் பாரமெடிக்கல் கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திய பேரணியில் பங்கேற்று பொதுமக்களுக்கு கண்தானத்தின் அவசியத்தை உணர்த்தினர். கண்தானம் குறித்து மக்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இவ்விழா சமூக நலனில் சிறப்பு பங்களிப்பு புரிந்ததாக பாராட்டப்பட்டது. மருத்துவர் கௌசல்யா உரையில் குறிப்பிட்டதாவது: நாற்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டில் கண்தான நன்கொடை சேவையை தொடங்கியது. இதுவரை பதினொன்று லட்சம் கண் பாதிப்பு சம்பவங்களில் ஒரு லட்சம் பேர் கண்தானத்தின் மூலம் குணமடைந்துள்ளனர். மேலும் இருபத்து ஐந்து ஆயிரம் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. கண்தானம் யாராலும் செய்யக்கூடியது. கண்தானம் செய்ய விரும்புவோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். விபத்து, பட்டாசு வெடிப்பு, ரசாயனப் பொருட்கள் போன்ற காரணங்களால் கண்கள் பாதிக்கப்படலாம். உயிரிழந்த ஒருவரின் கண்களை ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்குள் எடுத்து தானமாக வழங்க முடியும். எனவே அனைவரும் கண்தான விழிப்புணர்வை பரப்பி சமூக நலனில் பங்களிக்க வேண்டும் என கூறினார்.
இயக்குனர் விநாயகம் அவர்களே, நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கிற காவல்துறை சார்ந்த சேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, விஷன் பேராமெடிக்கல் நிர்மலா அவர்கள் நம்முடைய அழைப்பாளர் அழைத்து அன்றைய தினமே நான் கூறிவிட்டேன், அவர்கள் வெளியூர் செல்ல இருப்பதால்.
திருவண்ணாமலை எங்களை ரொம்ப ஈஸியாக போச்சு. கண்தானத்தை பற்றி குயிக்காக இன்னும் அதிகமாக செய்கின்ற ஒரு விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தி தருவீர்கள் நம்பி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்கத்தான் என்கின்ற இந்த போட்டியை தொடங்கும்போது சாலையில் வந்து ஓரமாக போகிறோம். மற்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்மளுடைய அவேர்னஸை சிறப்பாக முடிக்கணுன்ட்டு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
ஒரு இயக்கத்தில் நம்முடைய கல்லூரி சார்பாக ஒரு வாய்ப்பளித்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு விழாவிற்கு வருகை தந்த நமது மேயர் கார்த்திக் வர்மா சார் கல்லூரி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.